திரு தென் திருப்பேரை குழைக்காதவல்லி நாச்சியார் மற்றும் திருப்பேரை நாச்சியார் சமேத மகர நெடுங்குழைக்காதர் என்கிற நிகரில் முகில்வண்ணன் பெருமாளே நமக. பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய வைணவ திவ்ய தேசங்களில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள ஒன்பது தலங்களை நவ திருப்பதிகள் அப்படின்னு நம்ம சிறப்பித்து கூறுறோங்க. இந்த ஒன்பது தலங்களும் நவக்கிரக நாயர்களோட பெயரில் வரிசைப்படுத்தப்படுகிறது. அவற்றின் வரிசையில் இந்த தலம் ஆறாவதாகவும் நவ திருப்பதி வரிசைகளில் இந்த தலம் ஏழாவதாகவும் விளங்கும் கோவில் தென்திருப்பேரை. இது சுக்கிரனுடைய அம்சமாக இந்த தலம் வந்து விளங்குதுங்க. இங்கே நம்மாழ்வார் மங்களாசாசனம் செஞ்சிருக்கிறாரு. இந்த திருத்தலத்தினுடைய தீர்த்தம் வந்து சுக்ர புஷ்கரணி தீர்த்தம், சங்கு தீர்த்தம், தாமிரபரணி தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இந்த திருத்தலத்தினுடைய வரலாறை நம்ம இப்போ பார்ப்போம். முன்னொரு காலத்தில் மகாவிஷ்ணு ஒரு முறை பூமி தேவியுடன் தனியாக அமர்ந்து பேசி கொண்டிருந்தாருங்களாம். இதனை பார்த்துட்டு ஸ்ரீதேவி தன் கணவர் பூமி தேவியோட மட்டும் அதிக நேரம் செலவிடுறாரு அப்படின்னு கோச்சுக்கிட்டாங்களாம். இதற்கு காரணம் பூமி தேவி கரிய நிறமாக காட்சியளிப்பதுதான் என்று ஸ்ரீதேவி அவங்களா நினச்சிக்கிட்டாங்களாம். அப்போது அவர் வ அங்கு வந்த துர்வாச முனிவரை வரவேற்க முனிவரோ வாடிய ஸ்ரீதேவியின் முகத்தை பார்த்துட்டு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ஸ்ரீதேவியும் தன் கணவர் கரிய நிறம் கொண்ட பூமி தேவி மேலதான் அதிகமாக பாசம் கட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருத்தப்பட்டாங்களாம். நிலைமையை உணர்ந்த துர்வாசர் அவங்கள சமாதானப்படுத்திட்டு போயிட்டாராம். பின்னாடி ஒரு நாள் துர்வாச முனிவர் வைகுண்டத்துக்கு வரும்பொழுது அங்கு விஷ்ணுவும் பூமி தேவியும் தனித்து உரையாடி கொண்டிருந்தாருங்களாம். அப்போது அங்கிருந்த பூமி தேவி துர்வாச முனிவரை வணங்கி வணங்கி வரவேற்காமல் கண்டும் காணாதது போல இருந்துட்டாங்களாம். இதனால் வெகுண்ட துர்வாச முனிவர், எந்த அழகனால நீங்கள் வந்து இருமாப்பு கொண்டு என்னை அவமதிச்சிங்களோ அந்த கரிய நிற அழகு போய் நீ சிவந்த மேனியாக கடவது அப்படின்னு சொல்லி பூமி தேவிக்கு சாபம் விட்டுட்டாங்களாம். அதுக்கு பின்னாடி தன் தவற உணர்ந்த பூமி தேவி தாய் துர்வாச முனிவரிடம் மன்னிப்பு கேட்டு அவர் கொடுத்த சாபத்திற்கு விமோச்சனம் கேட்குறாங்க. மனம் இறங்கிய துர்வாசரும் பூ உலகத்துல தாமிரபரணி நதிக்கரையில் உள்ள பத்ரவனம் அப்படிங்கிற தாமிரபரணியில நீங்க போய் அங்க இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை வழிபட்டு மீண்டும் சுபய உருவம் வந்து உங்களுக்கு அடைய பெறுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாபத்துக்கான விமோசனத்தை சொல்றாரு. அதன்படி பூமாதேவி பூ உலகம் வந்து தாமிரபரணி ஆற்றங்கரையில பத்ரிவனம் அப்படிங்கிற ஒரு இடத்துல கண்டுபிடிச்சு அந்த இடத்துல தாமிரபரணியில நீராடி மகாவிஷ்ணுவை நோக்கி கடுந்தவம் புரிஞ்சாங்களாம். ஒரு பங்குனி மாத பௌர்ணமி தினம் அன்று பூமி தேவி தாமிரபரணியில மூழ்கி எழுந்த போது அவங்களோட கையில மீன் வடிவமுடைய இரண்டு மகர குண்டலங்கள் கிடைச்சிச்சிங்களாம். அதே நேரம் மகாவிஷ்ணுவும் பூமி தேவியும் தவத்துக்கு மகிழ்ந்து அவங்களுக்கு காட்சியும் அங்கே அளிச்சாங்களாம். பெருமாளை வணங்கி துதித்த பூமி தேவி தனக்கு கிடைத்த அந்த இரண்டு மகர குண்டங்களை குண்டலங்களையும் பெருமாளுக்கு சமர்ப்பிக்க பெருமாளும் அந்த மகர குண்டலங்களை தன் காதுகளில் அணிகலன்களாக ஏற்று அருள் புரிந்தார். எனவேதான் இந்த பெருமாளின் திருநாமம் மகர நெடுங்குழைக்காதர் அப்படின்னு பெயர் இந்த பெருமாளுக்கு வந்துச்சுங்க. இந்த பெருமாளுடைய காது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இந்த பாட்டியெல்லாம் தொங்க விட்டுருப்பாங்க இல்லைங்களா, நீளமான காது, அந்தமான நீளமாக காது இருக்கும். அந்த காதில் இந்த குண்டலம் அழகாக இருக்குங்க பெருமாளுக்கு. பார்க்கவே அவர் ரொம்ப அழகாக இந்த பெருமாள் வந்து இருப்பாருங்க. அடுத்து அந்தணர் வடிவா பெருமாள் வந்து அங்கே அருள் புரிஞ்ச வரலாறையும் பார்ப்போம். முன்னொரு காலத்தில் இந்த பகுதியை சுந்தரபாண்டியன் அப்படிங்கிற ஒரு மன்னன் ஆண்டு வந்தார். அவர் தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத காரணத்தினால தினமும் இந்த தல பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்த விரும்பி காவிரி ஆறில் இருக்கு இல்லைங்களா, காவிரி பாயக்கூடிய சோழ வள நாட்டிலிருந்து நூற்றி எட்டு அந்தணர்களை அழைச்சி வர சொல்லி சொன்னாருங்களாம். அவரது ஆணைப்படி சோழ நாட்டுக்கு சென்று வீரர்கள் நூற்றி ஏழு அந்தணர்களை மட்டுமே கிடைச்சாங்களாம் அவங்களுக்கு. அவங்கள மட்டும் இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்களாம். ஆனால் அங்கே வந்த அந்தணர்களும் நூற்றி எட்டு பேர். இங்கே வந்து இந்த மன்னன் வந்து அவங்கள எண்ணி பார்க்கும்பொழுது நூற்றி எட்டு பேர் இருந்தாங்களாம். ஏற்கனவே கூட்டிகிட்டு வந்தவங்கள ஒருத்தர் குறைவாக தான் இருந்தாங்க. ஆனால் பெருமாளே வந்து இன்னொரு அந்தணராக அதோட வந்து ஜாயின் பண்ணிட்டாருங்களாம். இந்த தல பெருமாளே நூற்றி எட்டாவது அந்தணராக எழுந்தருளி அருள் புரிஞ்சாருங்களாம் அப்படின்னு சொல்லி இந்த தல மக்கள் வந்து அவங்களுக்குள்ளேயே பெருமையாக சொல்லிக்கிறாங்க. அந்த வந்து இந்த ஊரினுடைய வந்து ஒரு சிறப்பாக கருதப்படுதுங்க. மேலும் வருண பகவானுக்கும் இங்கே சாபம் தீர்த்து வருண பகவானுடைய சாபத்தை திருப்பி பெருமாள் வந்து அவருடைய பானத்தை திருப்பி கொடுத்துருக்கிறாரு. அதாவது வருணனுடைய பானம் இருக்கும் இல்லையா, அவருடைய ஆயுதம், அதை திருப்பி கொடுத்துருக்கிறாரு. முன்னொரு காலத்தில் வருண பகவான் தன் குருவான வியாழ பகவானை நிந்தனை செய்த காரணத்தினால குருவானவர் வருணனின் பராக்கிரம பலங்கள் அனைத்தும் அழிந்து போகும்படி சாபமிட்டு விடுறாருங்க. இதன் பின் அசுரர்களோடு நடைபெற்ற ஒரு போர்ல குருவோட சாபத்தின்படி தன்னுடைய பராக்கிரமங்களை அனைத்தையும் இழந்து சிறப்புமிக்க வருண பானத்தையும் இழந்து தோற்று விடுறாருங்க. இதனால வருணன் இருப்பிடத்தை அசுரர்கள் ஆட்சி செஞ்சாங்களாம். தன் நிலை கண்டு வருந்திய வருண பகவான் தன் குரு வியாழ பகவானை சந்திச்சு தன் தவறுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு தனக்கு சாப விமோச்சனம் அளிக்குமாறு மன்றாடி கேட்டுக்கிறாருங்களாம். அதுக்கு மனம் இறங்கிய குரு பகவான், நீ பூ உலகத்துக்கு போய் தாமிரபரணி ஆற்றங்கரையில பத்ரி வனத்துல சேவை சாதிக்கக்கூடிய பெருமாளை வணங்கி விமோச்சனம் பெறுவாய் அப்படின்னு சொல்லி அருள் புரிகிறாருங்க. குருவின் சொல்படி வருண பகவான் பூவுலகம் வந்து தாமிரபரணியில் நீராடி பத்ரி வனத்துல மகாவிஷ்ணுவை குறித்து ஜபம் இயற்றி அவரது காட்சியையும் பெறுகிறாரு. காட்சியளித்த விஷ்ணு வருண பகவானுக்கு சாப விமோசனம் அளிச்சுட்டு அவர் இழந்த பராக்கிரமங்களையும் வருண பானத்தையும் அவருக்கு திருப்பி அளிச்சதா இங்கே இன்னொரு வரலாறு சொல்லப்படுதுங்க. இன்னொரு வரலாறு என்ன அப்படின்னா, சுக்கிரனுடைய மகன் பத்ரனுக்கும் இங்கே சாப நிவர்த்தி பெருமாளும் வழங்கினாருங்களாம். அது என்னன்னு பார்ப்போம். முன்பொரு காலத்துல அசுரர்களின் குருவான சுக்கராச்சாரியின் மகன் பத்திரன் என்பவன் துர்வாச முனிவரோட சாபத்துக்கு ஆளாகிறாரு. அந்த சாபத்திற்கு விமோசனம் தேடி அலைந்த போது திருப்பேரை அப்படிங்கிற இந்த பகுதிக்கு அவர் வர்றாரு. இங்கிருந்த மகர நெடுங்குழைக்காதருக்கு விமானம், அதாவது அவரோட கோபுரம் இருக்கு இல்லைங்களா, அதை ஏற்படுத்தி வழிபாடுகள் செய்கிறாரு. அவருடைய பக்திக்கு மனமிறங்கிய பெருமாள் பரமபதத்துல தன் தேவியர்களுடன் அமர்ந்திருக்கும் கோலத்துல காட்சியளித்து பத்ரனுக்கும் விமோச்சனம் அளித்ததாகவும் ஒரு வரலாறு சொல்லுதுங்க. அதனாலதான் இந்த தல விமானத்துக்கு பத்ர விமானம் அப்படின்னு சொல்லி பெயர் வந்ததாக சொல்லப்படுதுங்க. நாராயண தீட்சிதர் அவருக்கும் இங்கே வந்து பெருமாள் அருள் புரிஞ்சிருக்கிறாருங்க. முன்பொரு காலத்தில் மதுரையை நாயக்கர் ஆட்சி செய்த காலத்தில் இந்த திருப்பேரைங்கிற நகரில் நாராயண தீட்சிதர் என்பவர் வாழ்ந்து வந்தாருங்களாம். இவர் வந்து பெருமாள் மீது உள்ளார்ந்த பக்தி செலுத்தி வந்தார். பெரும் ஜமீன்தாராகவும் தமிழ் புலவராகவும் விளங்கிய இவர் நாயக்க மன்னர்களுக்கு வரி கட்ட தவறிட்டாருங்களாம். அதனால் இவரை தூக்கி சிறையில் அடைச்சிட்டாங்களாம். சிறையில் இருந்தாலும் பெருமாளை நினைச்சு துதித்தபடியே அவர் வந்து அவருக்கு மேலே பாமாலைகள் பாடி இயற்றிட்டே இருந்தாருங்களாம். தன் பக்தனின் பக்தியில் மகிழ்ந்த பரந்தாமன் அந்த பகுதியை ஆண்ட சிற்றரசரோட கனவுல போயிட்டு நாராயண தீட்சிதரை விடுவிக்கும்படி உத்தரவிட்டாருங்களாம். அதன்படி அந்த மன்னனும் தீட்சிதரை விடுவிக்க அகமகிழ்ந்த நாராயண தீட்சிதர் நேராக வந்து மகர நெடுங்குழைக்காதர் சன்னதிக்கு சென்று தான் இயற்றிய பாமால்களை பாடி வழிபட்டு வந்தாருங்களாம். இவர் திருப்பேரையில் வாழ்ந்தாலும் கூட ஆழ்வார் திருநகரியில் இருக்கக்கூடிய நம்மாழ்வார் மீது இவருக்கு தீராத பற்று இருந்துச்சுங்களாம். அதனால தினமும் வந்து இவர் என்ன பண்ணுவாராம், ஆழ்வார் திருநகரிக்கு போய் அங்கிருந்த நம்மாழ்வார் சன்னதியில் அவருடைய தீர்த்தமும் அந்த சடாரியும் பெற்று மகிழ்வாராம். இதனால ஆழ்வார் திருநகரியில் இருக்கக்கூடிய அர்ச்சகர் டெய்லி இவருக்காக வெயிட் பண்ணிட்டே இருப்பாருங்களாம். இவர் வந்த உடனே தீர்த்தமும் சடாரியும் அவருக்கு கொடுப்பாராம். இப்படி இருக்கையில ஒரு நாள் அதிகாலையில தென்திருப்பேரையில நாராயண தீட்சிதர் வந்து இறந்துட்டாருங்களாம். அவர் இறந்துவிட்ட செய்தியை கேட்ட உடனே ஆழ்வார் திருநகரிக்கு சொல்லப்பட்டுச்சு, அதுபோல் அவர் இறந்துட்டாருன்னு சொன்னாங்களாம். இதனால அந்த அர்ச்சகர் பூஜைகளை முடிச்சுட்டு கிளம்ப தயாராக இருந்தாராம். அவர் இறந்துட்டார் இல்லைங்களா, இனிமேல் அவர் வரமாட்டாருன்னு நினச்சிட்டு அவர் கிளம்புனாருங்களாம். அப்படி கிளம்பும்போது தீட்சதர், அந்த இறந்த தீட்சதர் வந்து வேக வேகமாக நடந்து நம்மாழ்வாரோட சன்னதிக்குள்ளே செல்றதை அவர் பார்த்தாருங்களாம். அதனை பார்த்த தீட்சதர் வந்து அங்கே ஓடி வர அப்போது தீட்சதரின் ஆன்மாவானது நம்மாழ்வாரோட திருவடிகளை ஐக்கியமானதை அவர் நேர்லேயே பார்த்தாரு அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறதுங்க. மேலும் நம்மளோட கருவறையில் மூலவராக அமர்ந்திருக்கக்கூடிய திருக்கோலத்தில் ஸ்ரீதேவி பூமிதேவி சகிதமாக வந்து பெருமாள் காட்சியளிக்கிறாருங்க. இவர் நான்கு கரங்களோட சங்கு சக்கரம் ஏந்தியும் அபய வரதம் காட்டியும் தன் காதுகளில் மீன் போன்ற அமைப்பை உடைய மகர குண்டங்களை குண்டலங்களையும் அணிந்து புன் சிரிப்போட வீற்றிருக்கிறாருங்க. ரொம்ப அழகாக இருப்பாருங்க இங்கே பெருமாள். அதுக்கப்புறமா குலைக்காத வள்ளி. இங்கே வந்து பெருமாள் சன்னதிக்கு தென்புறம் தனி சன்னதியில் குலைக்காத வள்ளி நான்கு கரங்கள் கொண்டு அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கிறாருங்க. இவர் அலை மகளின் அம்சமாக விளங்குகிறார். இந்த திருப்பதியில இன்னொரு விசேஷம் என்னன்னா, நம்ம போன திருப்பதியிலே பார்த்தோம் இரண்டு நாச்சியார் சன்னதிகள் இருக்குன்னு. இந்த திருத்தலத்திலையும் இரண்டு நாச்சியார் சன்னதிகள் இருக்கு. ஒன்று குலைக்காத வள்ளி நாச்சியார், இன்னொன்று திருப்பேரை நாச்சியார். அடுத்த சன்னதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பேரை நாச்சியார் சன்னதி. பெருமாள் சன்னதிக்கு வடபுறத்தில் தனி சன்னதியில் திருப்பேரை நாச்சியார் வந்து நான்கு கரங்கள் கொண்டு அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கிறாங்க. இவங்க வந்து பூமகளோட அம்சமாக வந்து கருதப்படுறாங்க. மேலும் இங்கே இருக்கக்கூடிய உற்சவர் வந்து நின்ற கோலத்தில் நான்கு திருக்கரங்கள் கொண்டு நிகரில் முகில்வண்ணன் அப்படிங்கிற திருநாமத்தோட ஸ்ரீதேவி பூமிதேவி தாயாரோட அருள்பாலிக்கிறாருங்க. தென் திருப்பேரை திவ்ய தேசம் வந்து தாமிரபரணி ஆற்றங்கரையில் கிழக்கு நோக்கி அமையப்பெற்றிருக்குங்க. இந்த கோவில் மூன்று நிலை ராஜகோபுரத்தை கொண்டது. ஊரின் மத்தியில் அமைப்பெற்றுள்ள அமையப்பெற்றுள்ள இந்த கோவிலுக்கு முன்புறம் விசாலமான ஒரு பெரிய தெருவே இருக்குங்க. இந்த ராஜகோபுரத்தை தாண்டி நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா முன் மண்டபம் நம்மளை வந்து வரவேற்குதுங்க. அங்கு கொடிமரமும் பலிபீடமும் அமையப்பெற்றிருக்கு. அதனை தாண்டி உள்ளே சென்றால் கருவறைக்கு நேர் எதிரே கருடன் சன்னதி உள்ளது. அவரை வணங்கிட்டு அடுத்த வாயில் வழியே உள்ளே சென்றால் அர்த்த மண்டபம் அமையப்பெற்றுள்ளது. அதன் நடுவே தனி மண்டபத்தில் உற்சவர் நிகரில் முகில்வண்ணன் தாயாரோட காட்சி தராருங்க. அவருக்கு பின்புறம் துவாரபாலவர்கள் காவல் புரியும் கருவறையில் மகர நெடுங்குழைக்காதர் மிக அழகாக காட்சி தராரு. திருக்கோவிலுடைய உள்பிரகாரத்தில் தெற்கு திருச்சுற்றுல குழைக்காதவல்லி நாச்சியார் சன்னதியும் வடக்கு திருச்சுற்றுல திருப்பேரை நாச்சியார் சன்னதியும் அமையப்பட்டிருக்குங்க. இது தவிர வைணவ திருக்கோவில் பரிவார மூர்த்திகளாக இருக்கக்கூடிய பன்னிரு ஆழ்வார்கள், ராமானுஜர், கிருஷ்ணர், நரசிம்மர் மற்றும் பிறருடைய சன்னதிகளும் உள்ளனங்க. வெளி திருச்சுற்றுல பார்த்தீங்கன்னா நந்தவனமும் வடக்கு பக்கம் வரவு பரமபத வாசலும் அமையப்பெற்றிருக்குங்க. இங்கே கருவறையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெருமாள் காதுகளில் உள்ள மகர குண்டலங்கள் பிரசி பெற்றத பிரசித்தி பெற்றதாக விளங்குகிறது. மீன் வடிவமுடைய இரண்டு குண்டலங்களும் தான் இந்த பெருமாள் வந்து அந்த குண்டலத்தோட காட்சி நமக்கு தராருங்க. இங்கே நம்மாழ்வார் மங்களாசாசனம் செஞ்சிருக்கிறார். இங்கே இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கருவறைக்கு எதிரில் உள்ள கருடன் சன்னதி மற்ற கோவில்களைப் போல பெருமாளுக்கு நேர் எதிராக இல்லாமல் சற்றே கொஞ்சம் விலகி இருக்குங்களாம். ஏன் அப்படின்னா இந்த கோயிலுக்குள்ள வந்து குழந்தைங்கள்லாம் அந்த காலத்தில் நிறைய விளையாடுவாங்களாம். அதே மாதிரி வேத ஓ வேத மந்திரங்களாக இருக்கு இல்லைங்களா, அதை ஓதக்கூடிய ஒளியை வந்து அவர் டைரெக்டாக கேட்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் பெருமாள் வந்து கருடனை கொஞ்சம் விலகி நிற்க சொன்னாருங்களாம். அதனால் பெருமா கருடாழ்வார் கொஞ்சம் விலகி நின்று இருக்கிறாரு. இதை வந்து நம்மாழ்வார் தன்னுடைய திருவாய்மொழி பாசுரத்திலேயே குறிப்பிட்டிருக்காருங்க. நவ திருப்பதி கோவில்களில் இந்த தென் திருப்பேரை நிகரில் முகில்வண்ணனுடைய கோயில் இருக்கக்கூடிய கருட வாகனம் தான் மிகப்பெரிய கருட வாகனமாக அமையப்பெறுகிறதுங்க. இங்கே பங்குனி மாதம் திருவிழா நடக்குது, வைகாசி விசாக திருவிழா நடக்குது. அதே மாதிரி நம்ம ஆழ்வார் திருநகரில் நடக்கக்கூடிய நம்மாழ்வார் அவதார உற்சவம் நடக்குது இல்லைங்களா, அதில் ஐந்தாவது நாள் வந்து இந்த தல பெருமாள் நிகரில் முகில்வண்ணன் இங்கு வந்து எழுந்தருளி கருட சேவை வந்து சாதிக்கிறாரு. அப்புறம் ஆவணி மாதம் திருவிழா, புரட்டாசி சனிக்கிழமைகள், மா மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லி நிறைய திரு திருவிழாக்கள் வந்து இங்கே நடந்துட்டுருக்குங்க. இப்போது நம்ம நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி ஏழாம் பத்து திருமொழி மூன்று பாசுரம் மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்றை நம்ம இப்போ பார்ப்போங்க. செங்கனி வாயின் திறத்த தாயும் செஞ்சுடர் நீள்முடி தாழ்ந்ததாயும் சங்கொடு சக்கரம் கண்டு உகந்தும் தாமரை கண்களுக்கு அற்று தீர்ந்தும் திங்களும் நாளும் விழா அறாத தென் திருப்பேரையில் வீற்றிருந்த நங்கள் பிரானுக்கு என் நெஞ்சம் தோழி நானும் நிறையும் இழந்ததுவே. எப்பவும் போல் நம்மாழ்வார் வந்து தன்னை காதலியாகவும் பெருமாளை வந்து நேசிக்கக்கூடிய காதலனாகவும் கருதி தான் வந்து அவர் வந்து பாட்டு நிறைய எழுதியிருக்கிறாருங்க. அப்படி பார்க்கும்போது இந்த பாசுரத்தின் பொருள் வந்து அவர் பெண்ணாக பாவிச்சு சொல்கிறாருங்க.
தோழி, என் நெஞ்சம் பகவானின் சிவந்த கனி போன்ற உதடுகள் பொருந்திய வாயழகில் ஈடுபட்டு விட்டது. அவனுடைய சிவந்த ஒளி கூடிய நீண்ட திருமுடிக்கு என் இதயம் ஆட்பட்டு விட்டது. அவன் சங்கு சக்கரம் தரித்தவனாய் தாமரை போன்ற கண்களுடன் என்னை பிணித்து விட்டான். அவருக்கு என்றே நான் என்னை அர்ப்பணித்து இழந்தேன். தென் திருப்பேரையில் என்னும் திருத்தலத்தில் மாதங்கள் தோறும் நாள்கள் தோறும் திருவிழாக்கள் குறைவில்லாமல் நடைபெறுகின்றன. அங்கு எழுந்தருளியுள்ள நமது தலைவனாகிய குழைக்காதரிடம் என் நெஞ்சம் ஈடுபட்டு நாணமும் நிறைவும் இழந்து விட்டது என்கிறார் நம்மாழ்வார். ஓம் நமோ நாராயணாய.